என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, நீண்ட நாட்களாக நீ செலவுகளுக்கான பதிலை தேடிக் கொண்டிருக்கிறாய். உன் கண்களில் ஏமாற்றம் இருக்கிறது. உன் மனதில் சோர்வு இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் பணம் பற்றாக்குறை உன் வாழ்க்கையின் வழியை குறுக்கிக் கொள்கிறது. ஆனால் இன்று நான் உன்னுடன் பேச விரும்புகிறேன். உன் நிதி பிரச்சனைக்கு முடிவு வரப்போகிறது. நீ இந்த உலகத்தில் பல போராட்டங்களை சந்திக்கிறாய். தினசரி தேவைகள், குடும்பச் செலவுகள், கட்டணங்கள், மருத்துவ பில்லுகள் இவை அனைத்தும் உன்னை அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நான் சொல்கிறேன், மகனே, இவை அனைத்தும் நானே பூர்த்தி செய்யக்கூடியவை. நீ என் வார்த்தையில் விசுவாசமாயிருந்தால் நான் வானத்தின் கதவுகளைத் திறந்து ஆசீர்வாதத்தின் மழையை உன் மீது பொழியச் செய்கிறேன். நீயும் உன் குடும்பமும் இனிமேல் பற்றாக்குறையில் அல்ல, பொலிவிலும் நிறைவிலும் வாழப்போகிறீர்கள். நீ கடனில் மூழ்கி வெளியேற வழியில்லாமல் தவித்திருக்கிறாய். கடன் கொடுத்தவர்கள் தினமும் அழைத்து உன்னை சோர்வடையச் செய்கிறார்கள். சில நேரங்களில் அந்த அழைப்புகளைக் கண்டு பயப்படுகிறாய். ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், நான் உன் கடன்களை தீர்க்கிறேன். நீ எப்போதும் உன் ஊதியத்தை நான்கு பக்கம் பிரித்து செலவிடுகிறாய். ஒரே நாளில் அனைத்தும் முடிந்து விடுகிறது. ஏன் இந்த நிலைமை தொடர்ந்து வருகிறது என்று நீ என்னை விட்டு கேட்கிறாய். மகனே, மகளே, நீ என்னிடம் கேள்வி கேட்கும் ஒவ்வொரு ஜெபமும் என் மனதின் அகவையில் பதிந்திருக்கிறது. நான் ஒரு நாள் உனக்காக வருவேன் என்று நீ காத்திருக்கிறாய். அந்த நாளே இன்று. இந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் பொருளாதார மாற்றத்திற்கு ஒரு தொடக்கமாகும். இனி நீ செலவுகளை எண்ணிக்கொள்வதில்லை, என் ஆசீர்வாதத்தை எண்ணிக்கொண்டு வாழப்போகிறாய். நீ என்னிடம் விசுவாசமாய் இருந்தாய். சிறிய வருமானத்தில் கூட நீ என் பணிக்கு கொடுத்தாய். உன் உடம்பு களைத்தாலும் நீ ஜெபத்தை விட்டுவிடவில்லை. எனவே உனக்கு நான் வருமானத்தின் புதிய வாய்ப்புகளை தரப்போகிறேன். நீ நினைக்காத இடங்களிலிருந்து உதவி வரும். வீழ்ந்த பொருளாதாரம் மேலேறும். மற்றவர்கள் உன்னை நியாயப்படுத்தினார்கள், அவனால்தான் இப்படி நஷ்டம் வந்தது என்று. ஆனால் நான் உன்னை நீதிமானாக உயர்த்துகிறேன். என் கரம் உன்னுடன் இருப்பதாலே உனது இழப்புகள் பலப்படுத்தப்பட்டு திரும்பி வரும். நீ வேலை இழந்திருக்கலாம், சம்பளம் குறைவாக இருக்கலாம். ஆனால் உன் தேவைகள் என் கண்களில் உள்ளன.
உன் குடும்பத்திற்கான உணவு என் பராமரிப்பில் உள்ளது. உன் பிள்ளைகளின் கல்விக்கான செலவு என் மனதில் உள்ளது. உனக்காக நான் வானம் திறப்பேன். மகனே, மகளே, பணம் என்பது உன் வாழ்க்கையின் எல்லாம் அல்ல, ஆனால் இந்த உலகத்தில் தேவைகளை பூர்த்தி செய்ய அதை நான் உனக்கு தருகிறேன். என்னிடம்தான் செல்வத்தின் எல்லா சாவிகளும் இருக்கின்றன. என்னிடம் இருந்து தரப்படும் ஆசீர்வாதம் எந்த வங்கியிலிருந்தும் பெரிதாக இருக்கும். என்னிடமிருந்து வரும் ஆசீர்வாதம் தொடர்ச்சியானது. நீ இன்று என்னிடம் ஒப்புக்கொண்டு உன் நிதி வாழ்க்கையை என் கையிலே ஒப்படைக்கிறாயா? நான் அதை நடத்துகிறேன். நீ இனிமேல் திக்கற்று போவதில்லை. உனது செலவுகள் என் கண்களில் உள்ளன. உன் சுகாதாரச் செலவுகள், கல்விச் செலவுகள், வீட்டுக் கட்டணம் அனைத்தையும் நான் கவனிக்கிறேன். என் பிள்ளையே, இன்றைய வாக்குத்தத்த செய்தி உன் வாழ்க்கைக்கு ஒரு திருப்புமுனையாக இருக்கும். நீ சந்திக்கும் நிதி பிரச்சனைகள் உன் நம்பிக்கையை சோதிக்கக்கூடியவையாக இருந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை. இன்றும் நான் உனக்காக முன் செல்கிறேன். உன் கண்ணீரை என் திருநுதலால் அறைகிறேன். உன் பாரம் எனது தோளில் இருக்கிறது. உன் வலியையும் துயரத்தையும் நன்றாக அறிவேன். உன் பண நிலைமை அருவருப்பாகி தீர்வின்றி தவிக்கிறாய் என்பதையும் அறிவேன். நீ கடன் சுமையில் சிக்கி விழுந்து விட்டாய். பட்டம் பெற்றும் வேலை கிடைக்கவில்லை. உன் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்து விட்டதாக நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, இன்றைக்கே நான் உன் வாழ்க்கையில் புதிய துவக்கத்தை உருவாக்குகிறேன். நிதி வழிகளை திறக்கிறேன். மூடியிருந்த கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ யோசிக்காத இடங்களில் நான் வாயில்களை உருவாக்குகிறேன். மனிதன் பார்த்து உதவி செய்யாத இடத்தில் தேவன் திரும்பி பார்த்து உதவி செய்கிறார். உன் வியாபாரம் நஷ்டமடைந்திருக்கலாம். தொழில் முடியாமல் போயிருக்கலாம். இருந்தாலும் என் பிள்ளையே, உன்னிடம் உள்ள சிறு உண்மைக்காகவே நான் உன்னை உயர்த்துகிறேன். உனக்காக நான் வானத்தைக் கலக்கிறேன். உன் வாழ்க்கையில் தேவையான அனைத்தையும் நான் கொடுப்பேன். உனக்கான வேலை வாய்ப்புகள் திறக்கப்படும். நீ ஏற்கனவே தவித்து வரும் நிலை ஒருபோதும் தொடராது. இன்று முதல் நான் உனக்காக புதிய சுகாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் தருகிறேன். உன் குடும்பத்தில் பணத்தின்மை தகராறு ஏற்படுத்தியிருக்கும். உறவுகள் இடையேயான ஒற்றுமை பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் வீட்டில் அமைதியை நான் மீட்டுத் தருகிறேன். உன் கணவன், மனைவி, பிள்ளைகள் அனைவரும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கப் போகிறார்கள். நீ எவ்வளவு ஆண்டுகளாக காத்திருக்கிறாயோ அந்த ஆண்டுகளுக்கு ஒத்த நன்மைகளை நான் இன்று தரப்போகிறேன்.
ஒரு நாள் நான் செய்கிற காரியம் ஆயிரம் நாட்களுக்கு சமம். நிதி ஏமாற்றங்களில் நீ வாழ்ந்திருக்கலாம். நம்பிக்கையுடன் கொடுத்த பணம் திரும்ப வராமலும் இருக்கலாம். ஆனால் நீ நடக்காத பாதையில் நான் நடக்கிறேன். நீ கேட்காத நபரின் உள்ளத்தில் நான் பேசுகிறேன். உன் பணம் திரும்பி வரும். உன் வருமானம் உயரும். இழந்ததை விட இரட்டிப்பாக உனக்குத் தருகிறேன். நீ என் பிள்ளை. என் கண்களில் நீ மதிப்புள்ளவன். நான் உன்னை நம்மியமாக ஆசீர்வதிக்கிறேன். நான் இன்றும் தேவனாகவே இருக்கிறேன். பசிக்கிற கழுகுகளுக்கு உணவு தரும் நானே உன் குடும்பத்திற்கு ஏன் உணவு தரமாட்டேன்? நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை சாகுபடிக்கு பலன் தருகிறேன். உன் பரிசுத்த வாழ்க்கைக்கு பரிசுகள் தருகிறேன். உன் நல்ல செயல்களுக்கு மறுமொழி தருகிறேன். நான் நீதிமானின் பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட மாட்டேன். என் பெயரால் பிச்சை கேட்பது அல்ல, ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான வாழ்க்கையே உனக்காக நான் ஏற்படுத்துகிறேன். உன் பரிசுத்த வாழ்க்கையை பார்த்து உன் வழியாக பலர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீ பணத்தை தேடாமல் வாழ்ந்தாய், ஆனால் பணம் உன்னை தேடி வரும் நாட்கள் வரும். நான் நிதியான தேவன். நீ என்னை விசுவாசித்தால் நான் உன் தேவைகளை நிறைவேற்றுவேன். இந்த மாதம், இந்த வாரம், இந்த நாளில் என் வாக்குத்தத்தம் உனக்கு பலிக்கப் போகிறது. உன் கண்களில் கண்ணீர் இல்லாமல் இருக்கப் போகிறது. உன் கரங்கள் வெறுமையாக இருக்கப் போகும் இல்லை. நீ செய்யும் உழைப்பில் பலன் இருக்கும். உன் முயற்சிகளில் வெற்றி இருக்கும். நான் உனக்காக திறக்கும் வாயில்கள் யாராலும் மூட முடியாது. என்னுடைய கரம் உன்னை நடத்தும். நிதி பிரச்சனையை நீதிபதியாக தீர்க்கும் தேவன் நானே. என் பிள்ளையே, பயப்படாதே, கலங்காதே. என்னை நோக்கி வாசல் திறக்கிறேன். உனக்கேற்ற வருமானம், உனக்கேற்ற வேலை, உனக்கேற்ற நபர் என அனைத்தையும் நான் அனுப்புகிறேன். இந்த நாள் உனக்கான ஆசீர்வாத நாள். இந்த செய்தி உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் சொல்லும் வார்த்தைகள் வீணாகிப் போகாது. உன் வாழ்க்கையில் இன்றே நிதி மாற்றம் ஏற்படட்டும். ஆசீர்வாதம் உன்னை ஊருருகாகவும் நாடுகளாகவும் பரவச் செய்யட்டும். என் வாக்குத்தத்தம் வீணாகாது. உன் நிதி நிலை உயரட்டும். உன் கடன்கள் தீரட்டும். என் சாந்தி உன் வீட்டில் நிலை நிற்றட்டும். ஆமென். இன்றைய வாக்குத்தத்த வார்த்தை. என் தேவன் தம்முடைய மகிமையின்படியும் இயேசு கிறிஸ்துவினாலே உங்கள் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வார்.
பிலிப்பியர் நான்கு வசனம் பத்தொன்பது. இந்த வார்த்தையை உன் வாழ்க்கையின் நிதி அத்தியாயத்தில் எழுதிக்கொள். ஒவ்வொரு முறையும் செலவுகள் பக்கத்தில் வந்து நின்றாலும் இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கிறாயா? நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை மாற்றப்படும். பற்றாக்குறை நிறைவாக மாறும். கடன் சமாதானமாக மாறும். பயம் நம்பிக்கையாய் மாறும். இந்த நாள் உனக்கான நிதி விடுதலையின் தொடக்கமாக இருக்கும்.